வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, நண்டு கொழுத்தால் வளையில் தங்காது. அதாவது நண்டோட வளைனா அதோட வீடு. அது வந்து இந்த வரப்புகளில் பெரும்பாலும் நண்டுகள் என்ன செய்யும்னா சின்ன சின்ன வட்ட வட்ட சின்ன சின்ன ஓட்டைகள் வரப்புகளில் நம்ம நடந்து போனோம்னா பார்த்தா ஆங்காங்கே சின்ன சின்ன பொந்துகள் இருக்கும். அதை நண்டு செலவுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொந்துகளுக்கு அந்த நண்டுகள் வாழும். பெரும்பாலும் வெளியே வர லேசாக நம்ம அதில் நம்ம சத்தம் கேட்டால் கூட ஓடி போய் உள்ளே ஒளிஞ்சுக்கிடும். கொஞ்சம் ஆழம் இருக்கும். அது அந்த அதோட வீடு உள்ளே தள்ளி இருக்கும். அதை நிறைய பேர் அதனால என்ன செய்வாங்கன்னா, அப்போ அதாவது வயலில் இருக்கிற அந்த இதில் போய் நண்டு பிடிக்க போகிறேன்னு போய் அதுக்குள்ளே கையை விட்டு என்ன செய்வாங்கன்னா, கையை விட்டு எத்தனையோ பேர் நல்ல பாம்பு உள்ள பாம்பும் போய் உள்ளே புகுந்துக்கிடும். பாம்பு கொத்தி நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, நண்டு பிடிக்கிறேன்னா அதில் போய் அந்த நண்டு அல்லது எலி ஏதாவது இப்படி வரப்புல அந்த பொந்தில் இருந்துன்னா ம மண்வெட்டி வச்சு வெ வெட்டி தான் பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த நண்டு என்ன செய்யும்னா சின்னதுலேருந்தே அப்படி வளரும், ரொம்ப வெளியே வராது. ஆனால் இது சின்ன வய சின்ன சிறு பிராயத்துலேருந்து அப்படியே வளர்ந்து கொஞ்சம் பருவம் வந்த உடனே நல்லா சாப்பிட்டு நல்ல உடல் பருமன் ஆன உடனே என்ன செய்யணும்னா, அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்காது, அது வெளியே வந்துடும். வளைய விட்டு அது வெளியே வரும். ஏன் வெளியே வரும்? அது ஏன் வரும்னா அதுக்கு அதோட இணையை தேடி தான் வெளியே வரும். இணைனா ஒரு ஆண் நண்டாக இருந்தால் ஒரு பெண் நண்டை தேடி வரும், பெண் நண்டாக இருந்தால் ஒரு ஆண் நண்டை தேடி வரும். ஏன்னா அது அந்த தன்னுடைய இணையை சே இணையுடன் சேர்ந்தால்தான் இனப்பெருக்கம் செய்து அதனுடைய அதனுடைய குஞ்சுகள் பொரித்து அதனுடைய சந்ததியை இனவிருத்தி செய்ய முடியும். அதனால தான் அது வெளியே வரும். ஆனால் இப்படி வரும்பொழுது தான் நிறைய நண்டுகள் என்ன செய்யும்னா, அதாவது எதிரிகளிடம் இந்த விலங்குகளிடம் மாட்டிக்கிடும். நிறைய நேரம் பாம்புகள் வாயில அப்புறம் பாம்பு எலிலாம் பார்த்துன்னா அந்த நண்டை என்ன செய்திடும், பிடிச்சி சாப்பிட்ரும். அதனால அதுக்கு ஆபத்தாயிரும். வெளியே வந்துட்டா அதுக்கு ஆபத்து தான் சொல்லுவாங்க. அதையும் மிஞ்சி இருந்தால் தான் அது அதோட இனத்தை பெருக்க முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அது இருக்கும். ஆனால் அது வளைய விட்டு வாரது இனத்தை பெருக்க. ஆனால் மக்கள் சொல்கிறது வந்து நண்டு அது கொழுத்துருச்சு, அதுக்கு கொழுப்பு பிடிச்சிருச்சு, கொழுப்பு வந்த உடனே கொழுப்பு கொண்ட உடனே அது வலைக்குள்ளே கிடக்கவே கிடக்காது, வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எதுக்கு சொல்லுவாங்கன்னா ஒப்பிட்டு வாழ்க்கையில் சிலவன் வந்து ரொம்ப சொல் கேட்காம ரொம்ப ஆட்டம் போடுற மனுஷங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் நண்டு கொழுத்தா வலையிலேயே கிடக்கும், கிடக்காது. அதே போல தான் இவன் எங்கே கிடப்பான், இவங்க இவன் ரொம்ப ஆட்டம் போடுறான், இவன் எதில் மாட்ட போகிறானோ, எந்த ஆபத்தில் மாட்ட போகிறானோ, சிக்கி சீரழிய போகிறான் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு தான் இதை வந்து ஓமையாக சொல்லுவாங்க. இதுதான் இந்த பழமொழியோட அர்த்தம். நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது. வணக்கம்.